வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. இன்று kavitha sornavalli அவர்கள் எழுதிய நான் அவன் அது. kavitha sornavalli கவிதை, சிறுகதை, ஊடகம் இப்படி பல தளங்களில் இயங்கிட்டு இருக்கிறவர். இவர் ஒரு தலித் செயல்பாட்டாளர் மற்றும் பெரியாரியலாளரும் ஆவார். அம்பாசமுத்திரத்தை பிறப்பிடமாக கொண்ட இவர் ஹலோ எஃப்எம் ரேடியோவில் பணியாற்றிட்டு வராரு. இவரது துணைவர் மறைந்த கவிஞர் குமரகுருபரன். நான் அவள் அது பொசல் அப்படிங்கிற சிறுகதை தொகுதிகளை வெளியிட்டிருக்காங்க. சரி, நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். நான் அவன் அது. மார்கழி மாத குளிர் மச்ச துளைக்கும், தை மாத குளிர் தரையை தொலைக்கும் அப்படின்னு அம்மாச்சியோட சொலவடை தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. தை மாத பனி தரையை தொலைச்சிக்கிட்டு இருந்துச்சு. வீட்டு சாவி துவாரத்தை கூட மூடியாச்சு. மெத்த போர்வை எதுக்கும் கட்டுக்குள்ளே வராத மாதிரி பனி தன்னோட முழு ஆவேசத்தோட ஆடிக்கிட்டு இருந்துச்சு. அதிக பனி தற்காலிக தலைவலியை கூட கொடுத்துச்சு. கிச்சன் பக்கமாக போய் ஒரு இஞ்சி டீ போட்டு எடுத்துட்டு வந்து டிவி இருந்த ஹாலுக்குள்ளே உக்காந்தேன். சோஃபாக்குள்ளே என்னை புதைச்சிக்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். என் மேலே 4-5 தலையணை, ஒரு 2-3 போர்வை எல்லாம் போட்டு பதுங்கு குழிக்குள்ளே பதுங்கி இருக்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டேன். மெது மெதுவாக சோஃபா சூடும் டீயோட சூடும் உடம்புக்குள்ளே இறங்க ஆரம்பிச்சுது. சத்தமில்லாமல் டிவியை போட்டேன். வழக்கம் போல் ரிமோட்டில் விளையாட ஆரம்பித்தேன். ஒவ்வொரு சேனலாக தாண்டி தாண்டி வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னை அறியாமல் உள்ளிருந்து ஏதோ ஒன்று என்னை நிறுத்துகிற மாதிரி இருந்துச்சு. ரிமோட் இயக்கத்தை நிறுத்தினேன். பகல் நிலவு படத்திலிருந்து பூமாலையே தோள் சேரவா அப்படிங்கிற பாட்டுக்கு தரையுதிர்ந்த பூக்களுக்கு நடுவில் sleeveless sari, cotton churidar, midi tops அப்படின்னு சகல விதமான ஆடைகளோட ரேவதி ஆடி பாடிக்கிட்டு இருந்தார். சட்டுன்னு ரவி அண்ணன் ஞாபகம் எனக்கு வந்துருச்சு. அண்ணன் தான் அடிக்கடி சொல்லுவான், உன் ஞாபகம் வந்தா நான் இந்த பாட்டை பார்த்துப்பேன் மீனா, அச்சு அசப்புல ரேவதி உன்ன மாதிரியே இருப்பான் அப்படின்னு. ஆமால்ல, ஒரு கேசட் முழுக்க இந்த பாட்டா தான் இவன் பதிச்சு வச்சிருப்பான், அடிக்கடி வீடியோவில் போட்டு பார்த்துக்குவான்னா பார்த்துக்குவேன் அப்படின்னு பெரியம்மாவும் சேர்ந்து சொல்கிறப்போ ஒரு மாதிரி வெக்கம் முகம் முழுசும் பரவி ஓடுச்சு எனக்கு. ரவி அண்ணன் நான் வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னோட ஆளுகைக்குள்ளே பல்வேறு சட்டத்திட்டங்களோட என் குடும்பத்தினரால் நுழைய விடப்பட்ட ஒரே ஆண்மகன். என் அம்மாவோட தூரத்து சொந்தமும் கூட. எனக்குன்னு இருந்த ஒரே அண்ணன் அவன் மட்டும்தான். சின்ன வயசில் அவனை பற்றி பெருசாக அறிமுகம் இருந்ததா ஞாபகமெல்லாம் இல்லை. வயசுக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கான சடங்குகள் முடிஞ்சு அப்பச்சியோட வீட்டில் இருந்த அந்த காலகட்டத்தில் தான் ரவி அண்ணன் எனக்கு அறிமுகமானான். அந்த 10 நாட்களில் அப்படின்னு தான் சொல்லணும். அவனோட முதல் நாள் இன்னமும் எனக்கு பளிச்சுன்னு மின்னல் மாதிரி மனசுக்குள்ளே வெட்டுது.
அப்போது என்னை பார்க்க வள்ளி, குமார், ஆனந்தராஜ், மாமா அப்படிங்கிற எந்த பசங்களுக்குமே அனுமதி இல்லை. ஆனால் பானு, சுப்பு அக்கா, கலா அக்கா, மான் சித்தி இவங்களுக்கு மட்டும் என்னோடு இருக்க அனுமதி இருந்துச்சு அம்மாச்சியால். என்ன அப்படின்னாலும் கூட மான் சித்தியோட மட்டும் நான் அதிகமாக பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுல என்னோட அம்மாச்சி கண்ணும் கருத்துமாக இருந்தா. சித்தி அப்போவே கொஞ்சம் ஃபெமினிஸ்ட், போராட்ட குணம் நிறைய இருக்குது அவங்கக்கிட்ட. கல்லூரிக்கு ஜீன்ஸ் அணிஞ்சிட்டு போகிற அளவுக்கு போய் அங்கே இருக்கிற சொந்த பந்தங்களை அதிர்ச்சிக்குள்ளாகிற அளவுக்கு, அது மட்டும் இல்லை, கல்லூரியில் தன் கூட படித்த ஆண் தோழர்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து வீட்டு தொழுவத்தில் கட்டி போட்டிருக்கிற மாட்டில் இருந்து அவளே பால் கறந்து டீ போட்டு கொடுத்து பார்க்குறவங்களுக்கு மாரடைப்பையே வர வச்சிடுவான். ஆனாலும் அம்மாவோட பிரியத்துக்குரிய மான் சித்தி. அதனால ஆச்சி வேற வழியே இல்லாமல் சித்திக்கு சம்மதம் சொல்லி இருந்தான். அந்த 10 நாட்களுமே என்னை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டவ தான் சித்தி. உளுந்து சோறு, பூண்டு கஞ்சி இப்படி சைவத்தில் ஆரம்பித்து பச்சை முட்டையை நான் அழ அழ என்னோட வாயில் ஊற்றி கொடுமைப்படுத்துகிற வரைக்கும் எல்லாமே செஞ்சான். 10 நாளுமே அம்மாவோட சொந்தக்காரங்க யாராவது என்னை பார்க்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் சாயந்தரம் நேரம் எல்லா வகையான பூக்களையும் என்னை அலங்காரம் செஞ்சு உட்கார வைப்பா. எனக்கு தாழம்பூ வச்சு அலங்காரம் செய்யணும்னு அம்மா ஆசைப்பட்டா. ஆனாலும் அவளுக்கு அது கைகூடி வரவே இல்லை. தாழம்பூ ஒன்றும் கிடைக்காத சரக்கு அப்படின்னு சொல்லவெல்லாம் முடியாது. ஆற்றுக்கு போகிற வழியில் தாழம்பூ காடே இருந்துச்சு. ஆனாலும் கொத்து கொத்தா அதில் சுருண்டு இருக்கிற பாம்புகள். தாழம்பூவை பற்றி நினப்ப தூரத்தில் தூக்கி வீசி எரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். தாழம்பூ காட்டுக்கு பக்கத்தில் தான் ஆவுடையாச்சி கோயில் இருந்துச்சு. அங்கே இருக்கிற ஆழ்வார் ஒருத்தர் தான் ஆவுடையாச்சிக்காக தாழம்பூக்களை பறிச்சுட்டு போவாராம். தாழம்பூ பறிக்கிறதுக்குன்னே பெரிய தொரட்டி ஒன்றை வச்சிருப்பாராம். 10 அடி நீளம் இருக்குமா. அதை வச்சு முதல்ல தூரத்திலிருந்து மெதுவாக செடியை அசைச்சு விடுவாராம். ஒரு அசைவுக்கு அதுலேருந்து 10 பாம்பு சர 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 சரன்னு குமியல் குமியலாக கொட்டுமா. அது ஓடுனதுக்கப்புறம் தொரட்டியை வச்சு தாழம்பூவை பறித்து தன்னோட குடலைக்குள்ளே போட்டுக்குவாராம் ஆழ்வார். வயசுக்கு வந்த வீட்டுக்கு ஆழ்வார் வரமாட்டாராம். தீட்டு அப்படிங்கிறது ஒரு காரணம் வேற இருந்துச்சு. இதனால் தாழம்பூ வைக்கிறது அப்படிங்கிறது அம்மாவுக்கு ஒரு கனவாகவே போயிருச்சு. ரவி என்னை வந்து சேர்ந்தான். என் அம்மாவோட முறை மாமன் மகன். மான் சித்திக்கும் முறை மாமன் ரவி அண்ணாவோட அப்பா. சித்தியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு அடிக்கடி வந்தார் ரவி அண்ணா. அம்மாச்சி அவனை தார்சாவிலேயே நிறுத்திடுவா. நம்ம வேலு மச்சான் மகன் ரவிதான் அப்படின்னு அம்மா கிட்ட அறிமுகம் செஞ்சு வச்சா சித்தி. அதுக்கு அடுத்த சில நிமிடங்கள்லயே, அட வேலு மச்சான் மவனா இது, இத்தனை வளர்ந்துட்டானே அப்படிங்கிற மாதிரி ஆச்சரிய கேள்விகளும் நெகிழ்வுகளும் கட்டி தழுவல்களுமா போச்சு. அதுக்கப்புறம் அம்மா அவனை உள்ளே கூப்பிட்டான். பட்டு பாவாடை சட்டையோட அப்பா வாங்கி கொடுத்த கேக்கை சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
இது ரவி அண்ணா, நம்ம சொந்தத்திலேயே உனக்கு இருக்கிற ஒரே அண்ணன் அப்படின்னு சொன்னா அம்மா. நல்ல வளர்த்தியா லேசான அழகான பெண்மையோட சிரிச்சா தெரியற தெத்துப்பல்லோடையும் முதல் பார்வையிலேயே ரவி அண்ணா மேலே நிறைய பிரியம் வந்துருச்சு. சிரித்தேன். அவன் 10ஆம் வகுப்பு படிக்கிறதா சொன்னான், நான் 8ஆம் வகுப்புன்னு சொன்னேன். அப்புறம் வழக்கமாக எப்படி படிக்கிற, எனக்கு இங்கிலீஷ் வராது, கொஞ்சம் சொல்லித்தரையா, இப்படிங்கிற மாதிரியான எல்லா கிராமத்து சொந்தக்காரர்களும் கேட்குற கேள்விகளும் தான் இருந்துச்சு. சித்தி தான் கேட்டா, எலே அவளுக்கு கொஞ்சம் தாளம்பூ பறிச்சுட்டு வர்றியா அப்படின்னு. அவன் எதுவுமே அப்போ சொல்லலை. ஆனால் அன்னைக்கு சாயந்தரமே கூட நிறைய தாளம்பூவோட வந்து நின்னான். அந்த பூவை எப்படி பறிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால அந்த நிமிஷம் அவனை இன்னும் அதிகமாக பிடிச்சு போச்சு. அதை பத்திரமா வச்சு அடுத்த நாள் என்னோட தலையில வச்சு அம்மா தன்னோட ஆசை தீர பின்னி விட்டான். அப்படியே ஊரில் இருந்த ஸ்டுடியோக்காரரை வீட்டுக்கு வரவழைச்சு என்னை ஒரு போட்டோவும் பிடிச்சு வச்சுக்கிட்டான். ஸ்டுடியோக்காரர் ரவியண்ணா தான் போய் அழைச்சிட்டு வந்தான். அந்த நாட்களில் கூட ரவியண்ணாவுக்கும் எனக்கும் பெருசாக பேச்சுவார்த்தையெல்லாம் எதுவும் இல்லை. 10-15 நாள் அம்மாச்சியோட வீட்டில் இருந்த பின்னாடி எங்கள் ஊருக்கு வந்துட்டோம். அப்புறம் வந்ததுக்கப்புறம் ரவியண்ணக்கிட்ட இருந்து வாரம் ஒரு இன்லேண்ட் லெட்டரில் கடிதம் வரும். அப்பா அம்மாவை கேட்டிருப்பான், ஊரில் என்ன நடக்குதுன்னு எழுதியிருப்பான், அவனோட படிப்பு எப்படி போயிட்டுருக்குதுன்னு எல்லாத்தையும் எழுதி கடைசியாக மீனாவை கேட்டதா சொல்லு சித்தி அப்படின்னு முடிப்பான். பதில் கடிதம் எதுவுமே போட்டதா எனக்கு நினப்பே இல்லை. அவனோட கடைசி வரிக்காக மட்டும் நான் கடிதங்களுக்காக காத்திருப்பேன். அவன் மேலே இதுதான் இதுதான் பிரியம், இப்படித்தான் பிரியம் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு பிரியம் எச்சாயிட்டே போயிட்டு இருந்துச்சு. 8ஆம் வகுப்பு பிரியத்துக்கெல்லாம் காதல்னோ அன்புனோ அண்ணந்தங்க பாசம்னோ பேர் வைக்க இப்போ கூட விரும்பலனா. அது ஒரு பிரியம், பெயர் இல்லாத பிரியம், பெயரற்ற பிரியம்னு வச்சுக்கலாமே. அந்த வருஷம் முழு ஆண்டு விடுமுறைக்கு அம்மாச்சியோட சேரமகாதேவியில தான் இருந்தேன். ஊருக்கு வர முடியாதுன்னு அம்மா கிட்ட அடம் பிடிச்சி சொல்லிட்டேன். ரவி அண்ணாவோட தான் ஒவ்வொரு மணித்துளியும். அவன் வீட்டு தார்சாவில் உட்காந்துருப்பான், நான் பட்டாசாலையில் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்போம். என்ன பேசுனன்னு சுத்தமாக ஞாபகம் இல்லை. அதை நினைக்கையில என்னை சுற்றி நிறைய புன்னகைகள் சிதறுவதை பார்க்க முடியும். வெளியில் போகிறதுனா கூட அவனோட மட்டும்தான் போவேன். வீட்டிலிருந்து கொஞ்சம் அரிசி பருப்பு இதெல்லாம் திருடி தேங்காய் சிரட்டையில் வச்சு கூட்டாஞ்சோறு செய்ய சொல்லி கொடுத்தான். அதுக்கப்புறம் பூவரச இலையில பீப்பி ஊத கற்றுக் கொடுத்தான். போட்டியில் ஜெயிச்ச அத்தனை கலர் கலரான கோழிக்காய்களையும் டப்பாவில் போட்டு அடைச்சி கொடுத்தான். அந்த கோழிக்காய்கள் இருந்த வண்ணங்களை இன்னைக்கும் கூட வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு நாள் என்னை அவசர அவசரமாக அவன் குடும்பத்துக்கு சொந்தமான தெற்கு தெருவில் இருந்த ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனான். யாருக்குமே தெரியாமல் நாங்கள் 2 பேர் மட்டும்தான் போனோம். அது ஒரு பெரிய வீடு. அதோட அத்தனை அறைகளையும் தாண்டி பின்கட்டு தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போனான். அமைதியாக இருக்கும்படி வாயில விரலை வச்சு சைகை பண்ணான் அப்படின்னு சொன்னான். தோட்டத்து சுவத்து மூலையில இருந்த ஒரு ஓட்டையை காண்பிச்சு மெதுவாக சொன்னான், இங்கே தான் 1000 வருஷமா ஒரு பாம்பு வாழுது, வெள்ளையா இருக்கும், அதுக்கு ரெக்க கூட இருக்கும், அப்படியே உடம்பெல்லாம் முடி முடியா முளைச்சிருக்கும், பறந்து வந்து கொத்தும். அந்த 1000 வருஷ பாம்பை பற்றி கதை சொல்லிக்கிட்டே போனான். நான் பயத்தில் சத்தம் இல்லாமல் அழக்கூட ஆரம்பிச்சிட்டேன். நான் அழறதை பார்த்து கொஞ்சம் கூட எந்த உணர்ச்சியும் இல்லாமல் அவன் சொன்னான், நாம் இந்த பாம்பை பார்க்கத்தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு. வீட்டை விட்டு வெளியில் போக வழி தெரியாத நிலையில அவனோட நான் அன்னைக்கு முழுசும் காத்து கிடந்த பாம்பு வரும் வரும் வரும்னு. வெள்ளை பாம்பை பார்க்கறதுக்காகத்தான் காத்துட்டு கிடந்தோம். ஆனால் அந்த பாம்பு வரவே இல்லை. ஆனால் வீட்டில் ஒரு பெரிய பிரளயமே நடந்துச்சு. வீட்டுக்கு போன உடனே விழுந்தது பாராடி. அம்மா சாத்துன சாத்து இன்னைக்கும் நினைவில் இருக்குது. அதுக்கப்புறம் வெளியில் போகிறதுக்கு எனக்கு அனுமதியெல்லாம் இல்லை. ரவி அண்ணாவோட வெளியில் செல்லாத நாட்கள் அந்த வயசில் என்னன்னே சொல்ல தெரியாத வலியையும் வெறுமையையும் எனக்கு கொடுத்துச்சு. வீட்டுக்கு வருவான், எனக்கும் அவனுக்கு நடுவில் வெளியில் போக முடியாத, கூட்டாஞ்சோறு சமைக்க முடியாத, பிபி ஊத முடியாத, வெள்ளைப்பாம்பு பார்க்க முடியாத எங்களோட வருத்தம் அதுக்குள்ளே அமர்ந்திருக்கும். என்ன பேசுறது அப்படின்னு தெரியாமல் அமைதியாக இருப்போம். அதுக்கப்புறம் ரவி அண்ணா வீட்டுக்கு வர்றதை குறைச்சிக்கிட்டான். அந்த வருஷம் விடுமுறை முடிஞ்சு ஊருக்கு போன போது தான் அண்ணாவை விட்டு போகிறோம் அப்படிங்கிறது மனசில் உரைக்க அவனை பார்த்ததும் அழ ஆரம்பிச்சிட்டேன். முத முதலாக என் தலையை தடவி சொன்னா, அழாத, நேரம் கிடைக்கும்போது வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு. அந்த ஒரு வாக்கியத்தை நம்பிக்கையாக வச்சு மட்டும்தான் நான் சேரமகாதேவியிலிருந்து புறப்பட்டு வந்தேன். அண்ணன் வரல, ஆனால் அவங்ககிட்ட இருந்து மறக்காமல் கடிதம் வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. அதே கடைசி வரிகளோட வழக்கம் போல் இங்கிருந்து பதில் கடிதம் எதுவுமே போகாது. 9ஆம் வகுப்பு விடுமுறையில் மறுபடியும் அம்மாச்சி ஊர், ரவி அண்ணன். ஆனால் இந்த முறை எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவே அண்ணனுக்கும் எனக்கும் முறை பொண்ணான சுபிதா வரவு இருந்துச்சு. மும்பையில் வேற படிச்சுட்டு இருந்தான். அண்ணனோட வீட்டுக்கு பக்கத்தில் தான் சுபிதாவோட பாட்டி வீடு இருந்துச்சு. நான் அடுத்த தெருவில் இருந்தேன். ரவி அண்ணனுக்கு இயல்பாகவே சுபிதா மேலே இருந்த காதல் காரணமாக என்னை பார்க்க வரதை குறைச்சிக்கிட்டான். முத முதலாக அண்ணன் இல்லாத சேரமகாதேவி நாட்கள் எனக்கு ரொம்ப வலியாக இருந்துச்சு. ரவி அண்ணா மேலே அளவில்லாத கோபம் வந்துச்சு. எதுவும் தெரியாத பொசசிவ்னஸும் அவன் மேலே வர ஆரம்பிச்சுது. சுபிதா மேலே பொறாம கூட வந்துச்சு. டீனேஜோட அத்தனை குழப்பங்களும் என்னை ஆட்டி படைச்சுது. ஆற்றுக்கு நான், அம்மா, சித்தி, பெரியம்மா எல்லாம் போகும்போது எங்கள் கும்பலுக்கே அண்ணன் தான் துணைக்கு வருவான். அப்போ அண்ணனோட சிபாரிசில் அந்த கும்பலில் சேர்ந்துருந்தா சுபிதா. சுபியை ரவிக்கு கட்டி வச்சிடலாம், நல்லா இருக்கும், ரெண்டு பேருக்கும் பொருத்தமாக இருக்குது அப்படின்னு அம்மா ரவி அண்ணாவோட அம்மா கிட்ட ஒரு நாள் சொல்லிக்கிட்டு இருந்தா. அம்மாவை தலையில் நங்கு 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 நங்குன்னு கொட்டணும் போல தோணுச்சு. போத குறைக்கு சுபிதா வேற என்னோட எரிச்சலை அதிகப்படுத்தினா. ஆற்றுல இருக்கிற பாறைகளில் துணி துவைக்கும் போது யாருக்கும் தெரியாமல் அண்ணனோட துணிகளை எடுத்து அவ துவைச்சிக்கிட்டு இருந்தா. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் மனக்குழப்பத்தில் நிறைய வலியோட பொறாமையோட ஆத்திரத்தோட அண்ணங்கிட்ட இருந்து விலக தொடங்கினேன்.
அதுக்கு பின்ன ஒரு வருஷம் கழித்து அண்ணன் நினப்பு மனசுக்குள்ளே இருந்தாலும் அந்த வலி ஆறவே இல்லை. ரவி அண்ணன் என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு நான் நினச்சேன். என்னை ஏமாத்துனா, எதுக்காக ஏமாத்துனா, எப்படி அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு எனக்கு அப்படின்னு இப்போது யாராவது கேட்டாலும் எனக்கு சொல்ல தெரியாது. அது அப்படித்தான், சொல்ல முடியாத துயரம், பெயரற்ற துயரம், பெயரில்லாத துயரம். 10ஆம் வகுப்பு விடுமுறை, 11ஆம் வகுப்பு போகிறதுனால சிறப்பு வகுப்புகள் இருந்துச்சு. சில நாட்கள் தான் ஊருக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சிது. வழக்கம் போல் சேரமகாதேவியில் தான். யாருமே இல்லாத நேரத்தில் தனியாக என்னை பார்க்க வந்த ரவி அண்ணனை பார்த்த அந்த முதல் நிமிடம் அவன் மேலே இருந்த அத்தனை கோபமும் ஓடி போச்சு. ஒரு வளர்ந்த பெண் அப்படிங்கிறது எல்லாம் மறந்து அவனோட கோழிக்கை ஆடிய அந்த சிறு பெண்ணாவே ஓடி போய் அவனை கட்டிக்கிட்டேன். அவனுக்கு ரொம்ப திகைப்பாயிருச்சு. அவனுக்கு தெரியாது அந்த ஒரு வருடத்தோட வலி அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில் போகிறதில்ல அப்படின்னாலும் கூட ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது வீட்டுக்கு வருவான் அண்ணன். ஏதாவது பேசுவான், அவன் எழுதின கவிதைகளை காட்டுவான், படித்து காமிப்பான். அண்ணன் இப்போது +2 முடித்து இன்ஜினியரிங் நுழைவுத் தேர்வுக்காக படிச்சுக்கிட்டு இருந்தான். அதனால் நிறைய நேரம் அவனால் என்னோட இருக்க முடியல. இன்ஜினியரிங் கிடைச்சதும் அவன் மெட்ராஸ் போகிறதா வேற சொல்லிக்கிட்டு இருந்தான். விடுமுறை முடிஞ்சு ஊருக்கு கிளம்புறதுக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருந்துச்சு எனக்கு. அதுக்கு பின்னாடி எனக்கு இங்கே வர்ற சந்தர்ப்பம் கிடைக்காது. என் மணித்துளிகள் கூட அட்டவணை போட்டு வைக்கப்பட்டிருந்துச்சு ஏற்கனவே நான் +2 போகிறதுனால. அண்ணனும் மெட்ராஸ் போயிடுவான், அவனை பார்க்கவே முடியாது அப்படின்னு தோணுச்சு. அதீதமான ஒரு பதட்டத்தில் அண்ணங்கிட்ட கேட்டேன், அண்ணா என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறியா, உன்னோடவே வச்சுக்கிறியா என்னைய அப்படின்னு. அவன் சட்டுன்னு அதிர்ச்சியாகி நின்னது இப்போ கூட மனசுக்குள்ளே நிழலாடுது. அவன் எதுவுமே சொல்லலை, அமைதியாக கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் அண்ணனோட தொடர்பு முற்றிலுமா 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 நின்று போச்சு. அப்பப்போ அவனை பற்றி கதைகளை அம்மா சொல்லுவான். மெட்ராஸ் போயிட்டான், இன்ஜினியரிங் படிக்கிறான், வேலையில் சேர்ந்துட்டான், நிறைய சம்பளம் அப்படின்னு. அதை கேட்டுக்கிறதோட சரி. அதுக்கு பின்னாடி என்னோடய வாழ்க்கை வேறு மாதிரி மாறிடுச்சு. படிப்பு, வேலை, சம்பளம், காதல், நட்பு ரொம்ப முழுவதுமாக மாறி போயிட்டேன். அண்ணனும் அதே சென்னையில் தான், நானும் அதே சென்னையில் தான் இருக்கிறேன். ஆனால் அவனை பார்க்கணும் அப்படின்னு எனக்கு தோணவே இல்லை. அண்ணன்கிட்ட அன்னைக்கு கேட்ட அந்த கேள்வியை இப்போ நினச்சாலும் எனக்கு சிரிப்பு தான் வருது. எதுக்காக அப்படி ஒரு முட்டாள்தனத்தை நான் செஞ்சேன் அப்படின்னு நான் யோசிப்பேன். ஒருத்த மேலே அப்படி என்ன பிரிய வேண்டி கிடக்குது, விட தெரியாது. இந்த மாதிரியான ஒரு தருணத்தில் தான் அண்ணனை மறுபடியும் பார்க்க வேண்டியிருந்துச்சு. பொங்கலை ஒட்டி ஊருக்கு போகிறதுக்காக எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் காத்துக்கிட்டு இருந்தேன். ஊர்பட்ட கூட்டம், மூச்சு முட்டுச்சு. என்னோட ரயில் எங்கே நிற்குது அப்படின்னு கூட எனக்கு தெரியல. லக்கேஜையும் தூக்கிட்டு கண்ணா பின்னான்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்த என்ன சட்டுன்னு வழிமறைச்சு நின்னா அண்ணன். அவனை பார்த்ததும் என்ன தோணுச்சு அப்படிங்கிறத எழுதுறதுக்கு வார்த்தைகளோ மொழிகளோ இங்கே கிடையவே கிடையாது. பரவசம், பயம், அழுக, சந்தோஷம், வார்த்தைகள் கிடைக்காம நான் தடுமாறுனேன். ஒரு குட்டி நவரசத்தையே அரங்கேற்றிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு தான் சொல்லணும். என் தலையை தட்டி லக்கேஜை வாங்கி, இப்போவும் அதே மாதிரி திரு திருன்னு தானா, இன்னும் திருந்தலையா நீ அப்படின்னு என்னை ரயிலுக்கு அழைச்சிட்டு போனான். அவனும் ஊருக்கு போகிறதா சொன்னான். அதே ரயில், வேற கம்பார்ட்மெண்ட்டு.
அப்பப்போ வந்து சாப்பிட்டியா, தலையணை வாங்கினியா, பத்திரமா படுத்துக்கோ அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு போனான். ராத்திரி முழுக்கோ தூக்கமே வரல. திருநெல்வேலி வந்துச்சு. அண்ணன் தான் வந்து எழுப்பி விட்டான். லக்கேஜ் தூக்கிட்டு வந்தா, நிறைய பேசிக்கிட்டே வந்தான். கடைசியாக கேட்டான், எப்பல கல்யாணம் அப்படின்னு. கொஞ்ச நாளில் லவ் மேரேஜ் தான், அப்பா அம்மா ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு. நீ இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலையா அப்படின்னு நான் கேட்டேன் அவங்ககிட்ட. உன்ன மாதிரியே ஒரு பெண்ணை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். எதுவுமே பேசிக்கல ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் இப்படி கதையை முடிச்சிருப்பாங்க. ரொம்ப ஒரு வித்தியாசமான கதை. சின்ன வயசில் ஒருத்தர் மேலான பிரியம் அப்படிங்கிறது அது எப்படி இருக்கும், அது என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தன்னோட கதை வழியாக அவ்வளவு அருமையாக சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த வயசு எந்த ஆணோடையும் பேசாத இருக்கும் ஒரு பெண்ணுக்கு, அது அண்ணனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவரோடான நட்பு, அவரோடான ஒரு உறவு அப்படிங்கிறது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவமாகத்தான் இருக்கும். அது வந்து கல்யாணமானாதான் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணமாக கூட அந்த வயசில் இருந்திருக்கலாம் அவங்க கேட்டதுக்கு. அது என்னவாக வேணாலும் இருந்தாலும் அந்த அன்பு பாசம் அப்படிங்கிறது, அந்த பொசசிவ்னஸ் அப்படிங்கிறது தான் அந்த அன்பாக நான் நினைக்கிறேன். சின்ன வயசில் எனக்கும் கூட எங்கள் அண்ணா மேலே அவ்வளோ ஒரு பேரன்பு இருந்துச்சு. அண்ணான்னா அவ்வளோ பிரியம், அண்ணா தான் உலகம் அப்படிங்கிறது, இந்த ஹீரோ. அண்ணாவுக்கு திருமணமானப்போ நானும் என் அக்காவும் அதை உணர்ந்தோம். ஸோ இப்படியான ஒரு ஒரு உறவை வந்து ரொம்ப அருமையாக கதை வழியாக கொடுத்துருக்குறாங்க சொர்ணவல்லி.